எல்லோருக்கும் வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் நான் வந்திருக்கேன் வந்திருக்கேன் மதுரைக்கு ஏன்னா மதுரையில் வந்து வர ஜனவரி பதினெட்டாம் தேதி மியூசிகோ கம்பெனியில வந்து தம்பி ஹரிஷ் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு லைவின் கான்செப்ட் மதுரையில் இருக்குதுன்னு சொல்லி என்னை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டு ஏன்னா மதுரையில் ஒரு லைவ் கான்சர்ட் பண்ணுன்னு ரொம்ப நாள் ஆசை அது நம்ம தம்பி ஹரிஸ் அவர்கள் எனக்கு அந்த அற்புதமான வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு அதனால் ப்ரெஸ் மீட்டிங்காக வந்தேன் அதாவது மொத்தம் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது பேர் ஆர்கெஸ்ட்ரா வர மொத்தம் பிரம்மாண்டமான கான்சர்ட்னு சொல்லுவாங்கல்ல அது போல் ஒரு அறுபது பேர் கிட்டத்தட்ட எல்லாரும் வரோம் இங்கே எங்களுடைய இசைக்குழுவில் வந்து மனோ அவர்கள் பாடுகிறார்கள் நல்ல பிரசித்தி பெற்ற மனோ பாடுகிற மனோ பாடுறாங்க அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் பாடுறாங்க அப்புறம் அஜய் கிருஷ்ணா பிரியா ஜோர்சன் அக்ஷயா ஸ்ருதி தேவு நான் சபேஷ் முரளி ஸ்ரீகாந்த் தேவா இது போல் பாடகரெல்லாம் பாட இருக்கிறோம் மதுரமண்ணில் எனக்கு ஒரு விசேஷம்னா எப்போவுமே கல்லழகர் ஆற்றுல இறங்கும்போது வாராறு வாராறு அழகர் வாராருன்ற ஒரு பாட்டு எங்கள் பிரசித்தி பெற்றது அது நான் செஞ்ச பாக்கியன்னு சொல்லலாம் எவ்வளோ மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்கும்போது எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்த மீனாட்சி அம்பாளுக்கு ஈஸ்வரருக்கும் அழகிற்கும் இந்த அற்புதமான பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காங்க இந்த படத்தில் இந்த பாட்டு வேணும்னு சொல்லி என் ஆறுவியர் கேப்டன் விஜயகாந்தர் அவர்கள் வந்து இந்த பாட்டை வந்து வேற ஒரு சிங்கர் பாடணுன்னு டைரக்டர் சொல்லும்போது சார் வந்து இல்லை தேவானனே பாடணும் நல்லாயிருக்குன்னு சொல்லி இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை தந்த கேப்டன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படி இப்படி ஒரு பிரம்மாண்டமான ப்ரோக்ராம் மதுரையில் நல்ல பேரும் புகழும் வாங்கணுன்ற ஒரு ஆசை தான் எங்களுக்கு எல்லாருக்கும் ஆனால் தான் எல்லாம் ஒரு பத்து நாளாக ரிஹர்சல் நடந்துக்கிட்டு இருக்கு இன்னும் ஃபைனல் ரிஹர்சல் பதினஞ்சு பதினாறு அங்கே சென்னையில் நடக்க இருக்குது எல்லோரும் நீங்கள்லாம் வந்து எனக்கு ஆதரவு தரணும் அதுவும் நீங்கள் கை தட்டினால்தான் எங்களுக்கு தயாரிப்பாளர்களும் டைரக்டர்களும் வந்து என் வீட்டு கதவை தட்டுறாங்க அதை நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா நீங்கள் தான் முக்கியம் என் அன்பு நெஞ்சங்கள் மக்கள் தான் மக்கள் தான் முக்கியம் எல்லாரும் குடும்பத்தோடு வரணும் நண்பர்களோடு வரணும் அப்படி ஒரு உங்களுக்காக அந்த சந்தோஷத்தை கொடுக்கணுன்னு நாங்கள் நல்ல ரிஹர்சல் பண்ணி நல்ல பாடல்கள்லாம் பண்ணி எல்லாரும் இங்கே வரோம் நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும் அதே போல் அந்த மதுரையில் சித்திரை திருவிழாவில் பாடுற அந்த மது வாராறு வாராறு அழகர் வாராறு பாட்டை இந்த மண்ணில் நான் பாடணும் அப்படின்ற ஆசையை அன்றைக்கி நான் நிறைவேற்றி மேடையில் நான் அந்த பாட்டை நான் பாடப்போகிறேன் வாராறு வாராறு அழகர் வாராறு பாட்டை பாட போகிறேன் நீங்கள் எல்லோரும் வந்து நம்ம ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு எனக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும் அவ்வளோ தேங்க்யூ நன்றி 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 இப்போ மியூசிக் பண்ணுறாரு இல்லைன்னா சினிமாவில் ஒரே ஒரு விஷயம் யாரும் பரிதாபப்பட்டால்தான் சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க இது உண்மை பரிதாபப்பட்டு சான்ஸ் கொடுப்பாக மாட்டாங்க நமக்கு வந்து மார்க்கெட்டில் பேர் இருந்தால் இவரை வச்சா பாட்டு ஜனங்கள் நிறைய ரெக்கார்டு வாங்குறாங்க நல்ல ஃபேமஸ் நம்மளுக்கு காசு கிடைக்கிதுன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு போகும் ஐயோ தேவா சார் ரொம்ப நல்ல மனுஷங்க அவருக்கு ஒரு அது எப்போன்னா நல்ல பண்போடு இருக்காங்கல்ல மியூசிக் டைரக்டர் சார் அவங்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்கும் அதாவது நான் ரொம்ப திமிரு பிடிச்சி வாழ்க்கையில் சினிமா உலகத்தில் இருந்திருந்தேன்னா தேவாவுக்கு ஒரு படம் கொடுக்கலாமே ஐயோ அவர் ரொம்ப நீங்கள் வேறு ஏன் சார் அப்படின்னு என்னை சொல்லுவாங்க இப்போ நான் நல்ல நல்ல பேரோடு இருந்துட்டேன்னா கொடுக்கலாம் சார் தேவா சார் நல்ல மனுஷன் சார் அவருக்கு ஒரு படம் கொடுங்க அவர் பாவம் அவர் படம் நல்லா தான் பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருந்தாரு திடீர்னு ஏன் நல்ல மனுஷன் ஆச்சு ஒரு படம் கொடுக்க சொல்லி இப்போ ஏழு படத்துக்கு நான் மியூசிக் பண்ணிகிட்ருக்கேன் இல்லை நடிக்க வாய்ப்பு வந்தது நான் பண்ணலை ஒரு மூக்குத்தி அம்மன் கிடச்சிது அப்புறம் எல்கேஜின்னு ஒரு படம் வந்தது அதுக்கப்புறம் ராயன் ஒரு படம் வந்தது நிறைய படங்கள் வந்தது பட் நான் மியூசிக் இந்த லைவின் கான்செப்டில் பிஸியாக இருக்கிறதுனால அது வேண்டான்னு சொல்லிட்டு வேற வருது ஆனால் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்தது பட்டு இந்த வேற நம்மளுக்கு டைட்டாக இருக்குது ஒர்க்கு எல்லாம் நாடுகளுக்கும் போக வேண்டியதாக இருக்குது அதனால நான் அதெல்லாம் தலை விழாவாக இருக்கட்டும் நடிகர்கள் சில

இது அப்படி நிறைய நடந்திருக்கு சம்பவங்கள் இதுக்கு முன்னே நிறைய நடந்திருக்கு அதை நம்மளே பெரிய மனசு பண்ணி அது சமாதானம் பண்ணிக்கணும் வேற வழியே இல்லை யார் மேலே யார் கூட்டுறன்னு யாரும் சொல்ல முடியாது இந்த மாதிரி வழக்குகள் இளையராஜா அவர்கள் வந்து இங்கே கோயிலுக்கு வந்திருந்தப்போ வந்து கோயிலுக்குள்ள ஒரு சர்ச்சை ஏற்பட்டுச்சு

மீண்டும் அவருடைய வாய்ப்பு அது அது அற்புதமான கொஸ்டின் நான் சூப்பர் ஸ்டார் வந்து நிறைய தடவை சந்தர்ப்பம் போனாலும் அவர் வீட்டுக்கு போயிட்டு அவருடைய பிளஸ் வாங்கிட்டு தான் நான் இப்போ கூட அமெரிக்காவுக்கு சமீபமா போயிட்டு வந்தேன் அதை பத்தி நான் அவர்கிட்ட இதுவரைக்கும் பேசினதில்லை இவ்வளவு வருஷமாச்சு இல்லையா அதை பத்தியே நான் பேச மாட்டேன் எனக்கு சில சந்தர்ப்பங்கள் எனக்கு அவர் மனசுக்குள்ளே தேவாவுக்கு இசை கொடுக்கணும் மியூசிக் கொடுக்கணும்னு ஆசை இருந்தால் கூட அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் எப்படியோ தெரியல அதை தெரியாமல் நானும் நான் அவரை கேட்க மாட்டேன் அவரும் கேட்க மாட்டேன் அவரும் அவருக்கும் ஆசை இருக்கும் பட் அந்த சுச்சுவேஷன் எப்படினு தெரியல அதனால் நான் சைலண்ட்டாக இருந்தேன் கண்டிப்பாக அண்ணா ஐயோ யோ அதுவோ என்னன்னு ஒன்று ஆசை இருக்காதான் இருக்கும் அந்த ஆதங்கம் இருக்கும் அதாவது இவ்வளோ படம் பண்ணியிருக்கேன் இப்போவும் சூப்பர் ஸ்டார் படத்தை பற்றி தான் நான் பேசுகிறீங்க அவர் படம் இன்னொரு படம் பண்ணணும்னு ஆசை அந்த கண்டிப்பாக ஆசை இருக்கும் அந்த ஆசை கூடிய சீக்கிரம் நிறைவேறும்னு நினைக்கிறேன் பார்க்கலாம் நான் அம்பாளுடைய அணுகிறேன் நிறையா வருது இல்லையா ஒரு படத்தையே எடுத்து வேறு வெவ்வேறு மொழிகள் இதனால வந்து இந்த ப்ரொடக்ஷன்ல வேலை பார்க்கறாங்க இந்த ஷூட்டிங்ல வேலை பார்க்கறவங்களோ அதை தாண்டி வந்து பாடகர்கள் ஒரு சில இருக்காங்க இது அவங்களுக்கு ஒரு சில சிரமங்களை ஏற்படுத்த சிரமங்கள்னா இப்போ நான் ஒரு தமிழில் பண்றேன் தமிழில் பண்றேன்னா தெலுங்கில் பண்ணும்போது தெலுங்கு சிங்கர் வந்து தெலுங்குல பாடி அதை அவங்களுக்கு வருமானம் வருத எல்லாருக்கும் ஒரே மொழியில பண்ணுறதை விட பேன் இண்டியான்னா யாருமே ஃப்ரீயாக பாடுறதில்ல ஃப்ரீயா மியூசிக் நாங்களும் பண்றது எல்லா மொழிக்கும் நாங்க எல்லா கலைஞர்களுக்கும் வேலை இருக்கேன் அந்த ஷூட்டிங் மட்டும் தான் வேலையே இல்லை தவிர மற்ற டெக்னீஷியன் கலக்கன வேலை வேலை முன்னாடி வந்து அந்த கேட்பாடர்கள் வந்து என்கிட்ட கேட்கறாங்க புலீஸ் வந்து இந்த மாதிரி போட்டு விடு அந்த மாதிரி கொடுங்க நீங்க போட்டு கொடுத்துருங்க அதுல பழைய இப்போ வந்து நிறைய பேர் அந்த பழையதா இருக்கு இதுல இருந்து எடுத்து கொடுக்காது ஒரு பிரச்சனை எல்லாம் வந்தது நீங்க அதுக்கு வேலை கொடுத்துருங்க ஏன்ட்ட என்ன மாதிரி கேட்கறாங்களோ அதைதான் பண்ணிக் குடுக்குறாங்க ஆனா இப்ப டிஜிட்டல்ல வந்து அது வாய்ப்பில்லை